வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்க சொற்பிறப்பியல் பாகம் 10 பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற முதல் கிரேக்க சொல் தினாமே. இந்த சொல்லுக்கு டு பி ஏபிள், ஸ்ட்ராங், அதாவது இயலும், வலிமை என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ ஹெலினிக்ல இருந்து வந்ததாகவும் அதுவும் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாகவும் அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள திண்மை என்ற சொல்லிற்கும் உறுதி, வலிமை என்ற பொருள்கள் உள்ளதால் திண்மை என்ற தமிழ் சொல் தினாமே என கிரேக்கத்தில் திரிந்திருக்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற கிரேக்க சொல் பாரிஸ். இந்த சொல்லுக்கு heavy, அதாவது கனமான என்ற பொருள் உள்ளது. இந்த சொல்லும் புரோட்டோ ஹெலினிக்ல இருந்து வந்ததாகவும் அதுவும் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாகவும் அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள பாரிய என்ற சொல்லிற்கும் கனமான என்ற பொருள் உள்ளதால் பாரிய என்ற தமிழ் சொல் பாரிஸ் என கிரேக்கத்தில் திரிந்திருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள ஆத்திமாஸ் என்ற சொல்லுக்கு dishonorable, dishonest, அதாவது கீழ்த்தனமான, நேர்மையற்ற என்ற பொருள்கள் உள்ளன. கீழ்த்தனமான, நேர்மையற்ற என்ற சொற்கள் கேடான சொற்கள் ஆவன. தமிழில் அதமம் என்ற சொல்லிற்கு கேடு என்ற பொருள் உள்ளதால் அதமம் என்ற தமிழ் சொல் ஆத்திமாஸ் என திரிந்திருக்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற கிரேக்க சொல் ஈகோ. இந்த சொல்லுக்கு to have reached a point, அதாவது ஒரு இடத்தை அடைந்து விட்டதாக பொருள் சொல்கிறது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல உள்ள சேக் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக கூறப்படுகிறது. தமிழில் உள்ள எக்கு என்ற சொல்லிற்கும் எட்டுதல், அதாவது டு ரீச் சம்திங் என்ற பொருள் உள்ளதால் எக்கு ஈகோ என மருவிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள அமாதியா என்ற சொல்லிற்கு இக்னோரன்ஸ், இலிட்ரஸி, அதாவது அறியாமை, படிப்பறிவு இன்மை என்ற பொருள்கள் உள்ளன. தமிழில் உள்ள மதி என்ற சொல் அறிவை குறிக்கும். ஆ என்ற எழுத்தை ஒரு சொல்லுக்கு முதலில் இடும்போது அந்த சொல்லின் எதிர்மறை பொருளை தருவது தமிழ் இலக்கண மரபாகும். அதே போல அமதி என்ற தமிழ் சொல் மதியின்மை, அதாவது அறியாமை என்ற பொருளையே தருவதால் தமிழில் உள்ள அமைதி என்ற சொல்லே கிரேக்க மொழியில் அமாதியா என மருவி இருக்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்க போகிற கிரேக்க சொல் தீலே. இந்த சொல்லுக்கு ஃபார் ஆஃப், அதாவது தொலைவில் என்று பொருள். இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள தள்ளி என்ற சொல்லுக்கும் ஃபார் ஆஃப் என்ற பொருளே உள்ளது. சரி, தள்ளி என்ற சொல் தீலே என எப்படி மருவி இருக்குமோ நம்ம பார்க்கலாம்.
தள்ளி என்ற சொல்லில் உள்ள தா என்ற எழுத்தை இத்து கூட்டல் ஆ என பிரித்து கொள்ளலாம். லீ என்ற எழுத்தை இல்லு கூட்டல் ஈ என பிரித்து கொள்ளலாம். இப்போ இத்து என்ற எழுத்தோடு ஈ என்ற எழுத்தையும் இள்ளு என்ற எழுத்தோடு ஆ என்ற எழுத்தையும் மாற்றி புரந்தால் தில்ல என்ற சொல் வரும். தில்ல என்ற சொல் தீலே என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள என்யா என்ற சொல்லுக்கு கான்செப்ட், மீனிங், அதாவது கருத்துரு, பொருள் போன்ற பொருள்கள் உள்ளன. தமிழில் உள்ள எண்ணம் என்ற சொல்லிற்கு நோக்கம், சிந்தனை, கணக்கு, நினைவு என்ற பொருள்கள் உள்ளதால் தமிழில் உள்ள எண்ணம் என்ற சொல்லே கிரேக்கத்தில் எண்யா என மருவியிருக்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்க போகிற கிரேக்க சொல் ஆகோரா. இந்த சொல்லுக்கு அசம்பிளி, அதாவது கூட்டம் என்று பொருள். இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லான கெர் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் உள்ள ஆகரம் என்ற சொல்லிற்கும் கூட்டம் என்ற பொருள் உள்ளது. கிரேக்க மொழியில் உள்ள மரைனோ என்ற சொல்லிற்கு விதர், டிசப்பியர், அதாவது காணாமல் போதல் என்ற பொருள் உள்ளது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லான மெர் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் உள்ள மறை என்ற சொல்லுக்கும் காணாமல் போதல் என்ற பொருளே உள்ளது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற கடைசி கிரேக்க சொல் பேராஸ். இந்த சொல்லுக்கு எண்ட், கோல், அதாவது முடிவு, இலக்கு என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லான பெர் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் உள்ள பேரு என்ற சொல்லிற்கும் அடையத்தக்கது, முடிவு என்ற பொருள்கள் உள்ளதால் பேரு என்ற தமிழ் சொல்லே பேராஸ் என கிரேக்க மொழியில் திரிந்திருக்க வேண்டும். இன்றைய பதிவில் கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.